بعد، فقد قال الله تعالى في قرآن المجيد والفرقان الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. நம்மை எல்லா முஸ்லிம்களாக படைத்து அதிலும் மேலாக முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்திலே ஆக்கினானே அத்தகைய அல்லாஹ்விற்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹ் தாலா காமிலான ஷேகுமார்களுடைய கரம் பற்றக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வழங்கினான். அல்ஹம்துலில்லாஹ். சர்க்கார் அவர்களுடைய உத்தரவுக்கு ஏற்ப எந்த ஒரு தகுதியும் இல்லாத நான் அவர்களுக்கு இத்தாயத் செய்யும் விதமாக ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன். காரணம், முன்னால் பேசியவர்கள் கூட சொன்னார்கள், எந்த ஒரு விஷயம் செய்வதாக இருந்தாலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதற்கு இத்தாஅத் செய்வதாக நான் இதை செய்கிறேன், அல்லாஹ் சொன்னான் அதற்கு இத்தாஅத் செய்வதாக நான் இதை செய்கிறேன் என்று செய்தால் அதற்கான கூலி மிக உயர்வானதாக இருக்கிறது என்பதாக கூறினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் லைலத்துல் கத்ருடைய இரவிலே அந்த இரவு வந்தால் நான் என்ன செய்யட்டும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டபோது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னா என்ற துவாவை கேளுங்க என்பதாக சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவாவை கற்றுத்தராங்க. என்ன துவா? அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ, யா அல்லாஹ் நீ அஃபுவாக மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறாய், துஹிப்புல் அஃபுவ மன்னிப்பை பிரியப்படுகிறாய், ஃபஅஃபு அன்னா எனவே மன்னித்து விடு. இந்த துவாவை நாம் கவனித்து பார்த்தோம்னா எந்த ஒரு இடத்துலையும் நம்மளுடைய அமலை முற்படுத்தியோ நாம் அந்த ரம்ஜானில் வைக்கக்கூடிய அந்த நோன்பை முற்படுத்தியோ, யா அல்லாஹ் நான் இவ்வளோ நோன்பு வச்சுருக்கேன் அதனால் என்ன மன்னிச்சிரு, இவ்வளோ தொழுதுருக்கேன் அதனால் என்ன மன்னிச்சிருன்னு சொல்லலை. ஏன் நாம் செஞ்ச நோன்பு எந்த லட்சணத்தில் இருக்குன்னு தெரியும், நாம் செய்யக்கூடிய தொழுகை எப்படி இருக்கும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியும். அதனால் நான் எதுக்குப்பா உன்னை மன்னிக்கணும்னு அல்லாஹ் கேட்டால் நம்மள்கிட்ட அந்த காரணத்தை என்கிட்ட எந்த காரணமும் இல்லாமலா அந்த காரணம் உன்கிட்ட தான் இருக்குது, நீ அஃபுவாக இருக்கிற, துஹிப்புல் அஃபுவ நீ அஃபுவ பிரியப்படுறவனாகவும் இருக்கிற, இப்போ இதை விட வேற என்ன காரணம் வேணும், ஃபஅஃபு அன்னா என்னை மன்னிச்சிரியா அல்லாஹ் என்பதாக கேட்க சொன்னார். இந்த துவாவனுடைய ஷரகுகளிலே எழுதுவது, இந்த துவாவை கேட்கும்போது குறைஞ்சபட்சம் ஒரு சிந்தனையாவது இருக்கணும்.
என்ன சிந்தனை? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்க சொன்னாங்க, அதனால நான் கேட்டேன்ற சிந்தனை இருக்கும். யாரெல்லாம் நான் பாட்டுக்கு பாவம் செஞ்சுட்டு சுற்றிட்டு இருந்தேன், உன் நபி கேட்க சொன்னாங்க அதனால் கேட்குறேன் என்பதாக கேட்க வேண்டும். ஏன்னா ஏதோ ஒரு பொருள், ஒரு துண்டு, அது கடையில் 100 ரூபா 200 ரூபா கொடுத்து வாங்கலாம், அதற்கு மதிப்பு கிடையாது. இதே ஷேக்மார்கள் சர்க்கார் அவர்கள் ஏதாவது கொடுத்தா ஒரு சின்ன பொருளாக இருந்தாலும் அவங்க கொடுத்தாங்களா என்பதாக, அவங்க அனுப்பிச்சு விட்டாங்களா என்பதாக ஆர்வப்பட்டு நாம் உடனே கவனத்தை அதன் பக்கம் திருப்பி வாங்குவோம். அதுபோல் நான் மன்னிப்பு கேட்கிறேன், நீ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் திரும்பி பார்க்க மாட்டான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்க சொன்னாங்க, உன் நபி கேட்க சொன்னாங்க, யா அல்லாஹ் அதனால் நான் கேட்கிறேன் என்பதாக சொன்னால் அல்லாஹ் தஆலா அந்த மன்னிப்பை ஏற்கிறான். அதிலே உள்ள அந்த மகஃபிரத், நாம் கேட்குற மகஃபிரத்திலே 1008 குறைகள் இருக்கும், அந்த குறைகளையும் சேர்த்து அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் என்பதாக எழுதுகிறார். அதுபோல் சர்க்கார் சொன்னதற்காக நான் பேசுகிறேன், இதிலே உள்ள குறைகளையும் அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். 4 விஷயங்கள் பொதுவாக நமக்கு அவசியம். ஒன்று, நாம் சத்ரு, அஃபு, மூன்றாவதாக ரஜா, நான்காவது ஹவுஃப். சத்ரு, ஒருவர் நாம் செய்யக்கூடிய பாவத்தை நாம் பார்த்தால் அந்த பாவத்தை நாம் மறைக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உன்சுர அஹாக்க வாலிமன் அவ் மதுலூமா, உன்னுடைய சகோதரர் ஜாலிமா இருந்தாலும் சரி மஸ்லூமா இருந்தாலும் சரி அவருக்கு நீ உதவி செய் என்பதாக சொல்கிறாங்க. அப்போ உடனே சஹாபாக்கள் கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், அவர் மஸ்லூமா இருந்தால் நாங்கள் செய்கிறோம், உதவி செய்கிறோம், அநியாயம் செய்யப்பட்டிருந்தால் அவருக்கு நாங்கள் உதவி செய்கிறோம், ஜாலிமா இருந்தால் நாங்கள் எப்படி அவருக்கு நாங்கள் உதவி செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அவருடைய ஜுல்மை நீங்கள் மறைக்கணும் என்பதாக சொன்னார். அவர் எந்த ஜுல்மை செய்தாரோ அந்த ஜுல்மை நீங்கள் சத்தரு செய்யணும் என்பதாக சொல்கிறார். இன்னொரு ஹதீஸில் வருது, மன் சத்தர அவுரத்த அஹீஹில் முஸ்லீம், எவர் முஸ்லீமான தன்னுடைய சகோதரருடைய குறைகளை மறைக்கிறாரோ சத்தரல்லாஹு அவுரத்தஹு யௌமல் கியாம், அல்லாஹ் அவருடைய அவுரத்தை, அவருடைய குறைகளை கியாமத் நாளில் மறைத்து விடுவான் என்பதாக சொல்கிறார். இன்னும் சொல்ல போனால் ஷரியத்தில் ஒருவர் தன்னுடைய பாவத்தை வெளிப்படுத்தி பொதுமக்களிடம் பேசுவது என்பது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது அல்லாஹ் தாலா. ஏன்னா அல்லாஹ்வே நம்முடைய பாவத்தை மறைச்சு வச்சிருக்கும் போது நாம அல்லாஹ் மறைச்சு வச்ச அந்த பாவத்தை வெளிப்படுத்துவது என்பது ஹராமாக்க ஆக்கப்பட்டிருக்கிறது. அதனால் நாம் பிறர் செய்த பாவங்களை நாம் மறைத்தால் அல்லாஹ் நம்முடைய பாவத்தை அல்லாஹ் மறைப்பான், அது யாராக இருந்தாலும் சரி. அதே போல் நாம் பிறரை மன்னித்தால், பிறருக்கு ரஹ்மத் செய்தால் அல்லாஹும் நமக்கு ரஹ்மத் செய்கிறான். மல்லா யர்ஹமு வலா யுர்ஹமு, யார் ரஹ்மத் செய்யவில்லையோ அவர் ரஹ்மத் செய்யப்பட மாட்டார்.
ஒரு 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 வலியுல்லா ஒரு ஷேக் அவர்கள் தங்களுடைய பிள்ளையை, அந்த காலத்தில் ஷேக்மார்கள் எல்லாம் தங்களுடைய பிள்ளைகளை ஹலீஃபாக்களிடம் கொடுத்து வளர்க்க சொல்வார். அதுபோல் ஒரு ஷேக் அவர்கள் தங்களுடைய பிள்ளையை ஒரு ஹலீஃபாவிடம் கொடுக்கிறார்கள். இப்ராஹிம் அத்ஹம் ரஹமத்துல்லா என்று நினைக்கிறேன். அப்படி கொடுத்து வளர்க்க சொன்ன பொழுது அவர்கள் ஷேக்குடைய பிள்ளையை நல்லா தர்பியத் செய்யணுமே என்பதாக அதற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ரொம்ப கடுமையாக நடந்து கொண்டார்கள். அப்பொழுது ஒரு முறை குதிரை பயிற்சி கொடுப்பதற்காக வேண்டி குதிரையில ஏற்றுறாங்க. அந்த குதிரையும் வேகமாக போகுது. ஒரு கட்டத்தில் அந்த குதிரையை விட்டும் கீழே விழுந்துடுறாங்க. ஷேக்குடைய புள்ள கீழே விழுந்துடுறாங்க. கூடவே அந்த கயிறு அவங்கள கட்டி வச்சு அந்த குதிரையோடு சேர்த்து இழுத்து கொண்டு போய்கொண்டே இருக்கிறாங்க. இவர்களுக்கு ஒரு நிமிடம் கீழே விழுந்துட்டாங்களே என்ற ஒரு கவலை வந்தாலும் அடுத்த நிமிஷம் சந்தோஷப்படுறாங்க. ஷேக்குடைய பிள்ளை நம்ம தர்பீத் தானே செய்கிறோம் என்பதாக சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே ஷேக் அந்த இடத்துல தோன்றி அவங்க கேட்குறாங்க, சிரிச்சுட்டு கேட்குறாங்க, நாம இந்த மாதிரிலாம் உங்களுக்கு பண்ணலையப்பா என்பதாக கேட்குறாங்க. நாம இப்படி உங்களுக்கு பண்ணியிருந்தா நீங்கள் இருந்திருப்பீங்களா என்பதாக கேட்கிறார். அப்பொழுது அந்த அளவுக்கு நாம் யாரிடம் எந்த அளவுக்கு நாம் ரஹமத் செய்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் நம்மிடமும் ரஹமத் செய்யக்கூடியவனாக இருக்கிறான். ஒரு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே ஒரு கவிஞர் பாடுகிறார், யாரெல்லாம் எதுக்கு என்னை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தில் படைச்சேன், பிற உம்மத்தில் படைச்சிருக்கலாமா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, எப்பா நீ மற்ற உம்மத்தை விட அதிகமான பாவத்தை செய்வ, அதனால நான் உன் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை படைத்தேன். அப்போ அவர் கேட்குறாரு, எல்லாம் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தில் படைச்சா சரி, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தில் படைச்சிட்டு அதில் ஏன் என்னை பாவியாக படைச்சேன், ஏன் பாவம் செய்யக்கூடிய படைச்சேன், மற்ற உம்மத்தில் படைச்சிருக்கலாமே. மற்ற உம்மத்தில் நான் பாவிகளாக படைத்தேன், காரணம் அந்த மற்ற உம்மத்தில் உள்ள பாவிகளை நான் படைத்தேன், அவர்களை தண்டிப்பதற்காக நான் படைத்தேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்தில் நான் பாவிகளை படைத்தேன், அவர்களை மன்னிப்பதற்காக படைச்சேன்ப்பா என்பதாக சொல்கிறான். இன்னொரு கவிஞர் ஒருத்தர் பாடுறாரு, மே குணேகாரு ஹூ பே அமல் ஹூ, நான் பாவியாக இருக்கிறேன் அமலும் இல்லாமல் இருக்கேன். ஷைத்தான்ட்ட சொல்கிறார், நான் பாவியாக இருக்கிறேன்ப்பா, நான் அமலும் இல்லை, மகஃபிரத்தோட எந்த அமலும் இல்லை, அப்புறம் என்ன நரகம் தானே, வா போகலாம் அப்படின்னு கேட்குறான். இல்லை மகர், இன்னும் ஒரு விஷயம் இருக்குது, முஸ்தபானே முஜே ஜன்னத்தி கருதியா, முஸ்தபா நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னை கேட்கவே இல்லை, என்னை கேட்காம என்னை சொர்க்கவாதியாக ஆக்கிவிட்டார்கள் என்பதாக அவர் பாடுகிறார். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சொஹபத்தின் காரணமாக, அவர்களுடைய உம்மத்தாக இருப்பதின் காரணமாகவே அல்லாஹ் தஆலா நம்மை மன்னிக்கிறான். அதே சமயம் ஷேகுமார்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாக இருப்பதால் நாம் மன்னிக்கப்படுவோம் என்பதில் ரஜா இருக்கக்கூடிய அதே விஷயத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவியை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது வரபல்லாஹ் மஸ்லன் லில்லதீன வரபல்லாஹ் மஸ்லன் லில்லதீன கஃபரு உம்ராத்த நூஹி உம்ராத்த லூத். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி, லூத் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி. இந்த நபிமார்களுடைய மனைவிமார்களை நாம் எப்படி ஆக்கினோம் என்று சொல்லும் பொழுது அவர்களை அல்லாஹ் தஆலா காஃபிராக ஆக்கணும். அதே போல ஃபிரௌன் பெரும் பாவி, ஒரு பாவி அப்படின்னாலே இவன் பெரிய ஃபிரோனா இருக்கிறான் பா அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட பெரும் பாவி அவனுடைய மனைவி அவர்களை அல்லாஹ் தஆலா முஸ்லீமாக ஆக்கினான். சொர்க்கத்திலே நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியாக ஆக்குவான் என்றெல்லாம் வருகிறது. காரணம், ஒரு சுஹபத்தை ஷேக் இருப்பதின் காரணமாக மட்டுமே நாம் வெற்றி அடைந்து விடுவோம் என்பதாக நாம் நினைத்து விடக்கூடாது. அல்லாஹ் தஆலா எந்த நிலையிலும் எவ்வாறு வேணாம் ஆக்கலாம். யஹ்தி மை யுதில்லு மையஷா வ யஹ்தி மையஷா. தான் நாடியவர்களை அவன் வலாலத்தில் கொண்டு போவான், தான் நாடியவர்களை அவன் ஹிதாயத் செய்வான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வாழ்நாள் முழுவதும் பொத்தி பொத்தி பாதுகாத்த அபூ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி அகீதாவிலே சுன்னத்துல் ஜமாத்துல் அகீதாவிலே சொல்லும் பொழுது அவர்கள் வெளிப்படையாக கலிமா சொல்லவில்லை என்பதில் பெரும்பாலான உலமாக்கள் இத்திஃபாக்காக இருக்கிறார். கல்புல ஈமான் இருந்துச்சு, ஆனால் வெளிப்படையாக அவங்க கலிமா சொல்லலை. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சின்ன தந்தையார் அவர்களை பாதுகாத்து வளர்த்தவர்கள், அவர்களுக்கு எல்லா விஷயத்திலும் உதவியாக இருந்தவர்கள், அவர்களுடைய வாயிலே அல்லாஹ் கலிமாவை வெளியாக்கவில்லை என்றால் நம்மளுடைய நிலைமை எவ்வாறு இருக்கும் என்று நாம் சொல்ல முடியாது. அதனால் அல்லாஹ்வை நாம் எந்த நிலையிலேயும் என்னதான் ஷேக்மார்களுடைய தொடர்பு இருந்தாலும், என்னதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்தாக நாம் இருந்தாலும், அதில் நாம் அல்லாஹ் மன்னிப்பான் என்பதில் ஆதரவு வைக்க வேண்டும். அதே சமயத்தில் அல்லாஹ் நம்மை எந்த நிலையிலும் கொண்டு போகலாம் என்ற ஹவுஃபும் நமக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் தாலா அவனுடைய விஷயத்தில், அவனுடைய அமர் நகியுடைய விஷயத்தில் பேணுதலாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.